ஐயா கானா வினோத்தே, வீட்டுக்குள்ள காமு மாமாக்கு அட்வைஸ்லாம் நல்லா தான் கொடுக்குறீங்க, எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக தான் பேசுறீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள உள்ள கேமையும் பயங்கரமா அனலைஸ் பண்றீங்க. ஆனா உங்களுக்கான கேமை கோட்டை விட்டுறீங்களே. வீட்டுக்குள்ள உள்ள எல்லா கேமையும் கவனிக்கிறீங்க. காமு மாமா யாராச்சும் தப்பா யூஸ் பண்ண போறாங்கன்னா அதை கவனிச்சு காமு மாமா அலாட் பண்றீங்க. எல்லா விஷயத்தையும் கரெக்டா புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. ஆனா உங்களுக்கான கேம்ல கோட்டை விட்டீங்களே. எங்க போய் சுரண்டணும்னு ஒரு விவஸ்தை இல்லாம எங்கேயோ போய் சுரண்டி வச்சிருக்கீங்களே, எதுக்கு? நான் எங்க அது சுரண்டக்குள்ள இடமான்னு கேட்கிறேன். அது என்ன விளையாடுற இடமா? இல்ல புரியல. நார்மலா பசங்களுக்குள்ள விளையாண்டா ஓகே, சரி ஓகே, ஏதோ ஒண்ணு கிச்சிக்கா முட்டுறான்னு சொல்லி விட்டுறலாம். ஏன் ஒரு பொண்ணுக்கு போய் இப்படி பண்ணிட்டு இருக்க? அது ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இந்த மாதிரி விஷயத்த பண்ணலாமா? ஒன்னு சொல்றதுக்கு இல்ல ப்ரோ. பட் இந்த மனுஷன் பிடிச்சதே காமு மாமாக்கு கொடுக்குற ஒரு நல்ல அட்வைஸ் தான். ஏன்னா காமு மாமா எப்போ வழி மாறி போனாலும் டக்குன்னு Vinoth அந்த இடத்துல போய் காப்பாத்துவாப்ல. அந்த வகையில நேத்து நைட்டு காமு மாமாவை இந்த டாக்ஸிக் கேங் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க, ஓகேவா? ஏன்னா காமு மாமா வீட்டுக்குள்ள வந்து கெமி கிட்ட ஃபைட் பண்ணிருப்பாங்கல்ல, அப்ப அந்த ஃபைட் டாபிக் எடுத்து வச்சு நம்ம Divya சாண்ட்ரா ரெண்டு பேருமே காமு ஒரு மாதிரி ஏத்தி விடுவாங்க. காமு அவ அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கா, பரவாயில்ல விடு, நீ ஒன்றும் கேட்காத, நாளை காலைல வேணா பேசிக்கலாம், அவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, வாண்டடா கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லடா, சும்மா சும்மா வேணுக்குனே கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நேற்று காமு மாமாவை ஏத்தி விட ட்ரை பண்ணாங்க. ஏன்னா காமு மாமா ஆல்ரெடி கெமி மேல கொஞ்சம் கோவத்துல சுத்திட்டு இருந்தாரு. அந்த ஒரு சண்டை நடந்துச்சுல, அந்த நெய் மேட்டரை வச்சு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த நெய் மேட்டர்ல நடந்த சண்டையில காமு மாமா கெமி மேல கோவத்துல சுத்திட்டு இருக்காரு. அப்ப பார்த்து பிடிச்சி வாண்டடா அந்த ஃபைட்டை ஏத்தி விட ட்ரை பண்றாங்க. அப்ப நம்ம காமு என்ன பண்ணிட்டாருன்னா, சரி ஓகே நான் வந்து இப்ப கேட்கல, நான் நாளைக்கு வந்து கண்டிப்பா கேட்பேன், நாளைக்கு டாஸ்க்ல பாருங்க வச்சு செய்யறேன் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருந்தாப்ல. அப்ப அதை கவனிச்ச Vinoth தனியா கூட்டு போய் பயங்கரமான ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு திரும்பி ஒரு ஃபீல் வந்துச்சு, நல்ல ஒரு நண்பன் தான் நீ, இல்லை நான் சொல்ல, ஆனா நீ ஏன் சுரண்டுன, என்ன வீட்டுக்கு நான் சுண்ணாம்பா அடிச்சிருக்கு சுரண்டறக்கு, அங்கே ஏன் உட்காந்து சுரண்ண, பேரை கெடுத்துக்கிட்டீங்க அவ்வளவுதான். மக்கள் கிட்ட நல்ல சப்போர்ட் கிடைச்சிச்சு, அந்த சப்போர்ட்டை மொத்தமா சொல்லி சொல்லி நொறுக்கிட்டீங்க அப்படிங்கறத உண்மை. அந்த வகையில காமு மாமாவும் கொஞ்சம் தெளிவா தான் இருக்காப்ல. நான் கவனிச்ச வரைக்கும் காமு மாமா கொஞ்சம் தெளிவா தான் இருக்கிறாப்ல. அப்பப்போ கொஞ்சம் திணறாப்ல, அப்பப்போ கொஞ்சம் கரெக்டா இருக்காப்ல. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கானா Vinoth மேல எனக்கு இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு ப்ரோ. ஏன்னா அவர் பாடுறாரு ஆடுறாரு எல்லாம் ஓகே, பாட்டுக்கள்லாம் சூப்பராக தான் இருக்கு. ஆனால் அவர் பாடுற நிறைய பாட்டுகள் பெண்களுக்கு ஆப்போசிட்டாகவே இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதை நேற்றுக்கான வீடியோவில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் நானே கொஞ்சம் நோட் பண்ண ஆரம்பிச்சேன் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ நேற்று நைட்டு நம்ம காமு மாமா கெமி கிட்ட பயங்கரமான ஒரு சண்டையை போட்டிருப்பாருப்பா. ஒரு நெய் பிரச்சனை தான், ஓகேவா? நெய் பிரச்சனை வச்சு சண்டை போட்டிருப்பாரு. அந்த சண்டையை வெளியே இருந்த இந்த டாக்ஸி கேங் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. யாரு? பிரஜன், சாண்ட்ரா, Divya, இந்த 3 பேருமே உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்ப நம்ம காமு மாமா அந்த சண்டையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த பிறகு Divya கூட்டு வேணுங்கன்னே உட்கார வச்சு ஏற்றி விடுறாங்க. எப்படி ஏற்றி விடுறாங்கன்னா, அவ அப்படித்தான் சும்மா கத்திட்டு இருக்கா, நீ பண்ணது கரெக்டு தான்டா, நீ வந்து கிச்சன் டீம்ல கரெக்டாக தான் இருக்க, பட் அவங்க அப்படித்தான் பண்றாங்க, வேணும்னு கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, சாப்பாடுல காரமே இல்லடா, காரமே இல்லாத சாப்பாடை சாப்பிட்டுட்டு ரொம்ப காரம் இருந்த மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்காங்க, வாண்டடா கண்டென்ட் பண்றாங்கடா, நீ வந்து இதை கண்டுக்காத, நீ நாளைக்கு கெமிட்ட கேளு, இப்ப கெமிட்ட கேட்காத, நாளைக்கு சும்மா அப்படியே கேளு, அதை விடாத அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே நம்ம காமு மாமாவை ஏத்தி விடுறாங்க. ஓகேவா? அதை பார்த்துட்டே இருந்த Vinoth என்ன பண்ணிட்டாருன்னா வெயிட் பண்ணிட்டே இருக்காரு, பேசிட்டு பேசிட்டு பேசி முடிக்கட்டு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அப்ப காமு மாமா அந்த இடத்துல வெறியாகி நான் இப்பவே கேட்க போறேன் இப்பவே கேட்க போறேன்னு நின்னாரு. அப்ப அந்த இடத்துல டக்குன்னு திருப்பி Divya பிடிச்சி வச்சுட்டு இப்ப கேட்காத, நீ எதனால நாளைக்கு பேசிக்கோ, இப்ப எதுவும் பேசாத, சரியா விடு, அந்த டாபிக் அப்படித்தான், நீ வந்து அந்த டாபிக்கை கண்டுக்காம விடு, அவளை அப்படியே விட்டுரு அப்படியே விட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விடுறாங்க. அவங்க வந்து விட்டுரு விட்டுருன்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்கிறது இல்ல, நாளைக்கு கேளு, இப்ப கேட்காத, நாளைக்கு கேட்டுக்கலாம், அப்புறமா பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விடுறாங்க. அப்ப காமு மாமா சரி ஓகே நான் நாளைக்கு கேட்கறேன் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருந்தாப்புல. இவங்களுக்கு சண்டை வேணும் ப்ரோ, காமு மாமா ஏத்தி விட்டு அவங்கள சண்டை போட வச்சு இவங்க நல்லா குளிர் காயலான்னு பார்த்தாங்க. அப்ப Vinoth என்ன பண்ணிட்டாருன்னா டக்குன்னு தனியா கூட்டு போய் உட்காந்து காமு மாமாக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாரு. என்னன்னா, ஏய் நாளைக்கு சண்டைக்கு போயிடாதடா, அது ஒரு சின்ன சண்டை, அதை கெமிக்கிட்ட போய் நம்ம டைரக்டா பேசிக்கலாம், நீ தயவு செய்து சண்டைக்கு போகாத, இவங்க வந்து உன்னை ஏத்தி விடுறாங்க, இவங்க சண்டைக்கு போறதுக்கு பதிலாக ஒன்ன சண்டை விட வச்சு இவங்க குளிர் காயலான்னு பாக்குறாங்க, அதை மட்டும் பண்ணிடாத, அவங்களுக்கு தேவைன்னா அவங்க சண்டை போடுவாங்க, அவங்களுக்கு தேவைன்னா அவங்க சண்டை போடுவாங்க, நீ தயவுசெய்து உள்ள போகாதடான்னு சொல்லிட்டு Vinoth வந்து பயங்கரமான அட்வைஸை கொடுக்காரு. அப்ப காமு மாமா அந்த இடத்துல சொல்லிட்டாரு, ஆமா மச்சான் அது நான் கெமிக்கிட்டே டேரக்டா பேசிக்கிறேன்டா, நம்ம சண்டை போடக்கூடாது, நான் போக மாட்டேன் மச்சான், நான் போல மச்சான், இவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க, நான் போல மச்சான்னு சொல்லிட்டு காமு மாமா கொஞ்சம் தெளிஞ்சிட்டாப்ல. ஒருவேளை காமு மாமா அந்த கூட்டத்துக்குள்ளே விட்டுருந்தா கண்டிப்பா நைட் ரிட்டன் போய் சண்டை போட்டிருப்பாரு. ஆனா Vinoth கூட்டு தனியா வந்து நீ சண்டை போடாத, நீ 2 வாரம் நாமினேஷன் இல்ல, நல்லா கரெக்டா போயிட்டு இருக்க, இப்போ அது உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால உன்னை சண்டையை போட வச்சு அடுத்த வாரம் நாமினேஷன்ல கொண்டு வர ட்ரை பண்றாங்க, நீ இப்ப கெமி கிட்ட போய் சண்டையை போட்டா நாளைக்கு கெமி கண்டிப்பா நாமினேஷன்ல போய் உன்னை குத்துவா, இன்னொருத்தர் குத்துனாலும் அடுத்த வாரம் கண்டிப்பா நாமினேஷன் வந்துருவ, சோ தயவுசெய்து இந்த விஷயத்த பண்ணிடாதன்னு சொல்லிட்டு நம்ம Vinoth அவர்கள் காமு மாமாக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாப்ல. அதுக்கப்புறம் தான் காமு மாமா சரி ஓகே நான் கெமி கிட்ட டைரக்டா பேசிக்கிறேன், சண்டை போடல சண்டை போடலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு அந்த இடத்த விட்டு நவுண்டாப்ல. கொஞ்சம் விட்டுருந்தாலும் கண்டிப்பா சண்டை போட்டிருப்பாப்ல. பட் இந்த இடத்துல ஆனா Vinoth இந்த அட்வைஸ் எல்லாம் கரெக்டா தான் பண்றாரு. ஆனா அவர் பண்ற ஒரு சில விஷயங்களும் கொஞ்சம் தப்பா தான் இருக்குது. முக்கியமா அரோரா கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காது. அரோரா பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருக்காங்க, இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். ஏன்னா நேத்துக்கான வீடியோல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ப்ரோ அரோராவே ரொம்ப ஜாலியா பழகுறாங்க ப்ரோ, அவங்களும் குட்டி குட்டின்னு ஒரு மாதிரி கூட்டு ஜாலியா தான் இருக்காங்க ப்ரோ, அப்போ அது இது இது நம்ம எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை ப்ரோன்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க ப்ரோ, இங்க அரோரா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் நம்ம எடுத்து பேசல, இங்க யார் இருந்தாலும் நம்ம எடுத்து பேசியிருப்போம். அங்க அரோரா வந்து ஒண்ணுமே ரியாக்ஷன் கொடுக்கல, அவங்க வந்து கோவப்படலை அப்படிங்கறதுனால நம்ம விட்டுட்டு போக முடியாது. இன்னொரு நாள் கண்டிப்பா கோவப்படுவாங்க. இதே மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள்ல ஒரு நாள் டப்புன்னு வெடிப்பாங்க. அப்ப நம்ம போய் உட்கார்ந்து பேசினா அப்ப இதுக்கு முன்னாடியே நடந்துச்சுல ப்ரோ, அப்ப ஏன் பேசாம இப்ப மட்டும் வந்து பேசுறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சோ அவர் பண்ணது தப்பு தான். ஒரு பொண்ணு இப்படி கையை தூக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு கேப் தெரியுதுன்னு சொல்லி கையை கொண்டு சொரியறதெல்லாம் தப்பு. அது சும்மா பசங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்லியா பண்றது வேற, பொண்ணுங்க கிட்ட பண்றது அது வேற ப்ரோ. அது முக்கியமா ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல 60 கேமரா இருக்கும்போது உட்காந்து பண்றது ரொம்ப தப்பு. இப்போ இங்க சொறிவாரு, அந்த பொண்ணை பாட்டு சிரிச்சுட்டே விடும்போது நாளைக்கு வேற மாதிரி சொறிவாரு ப்ரோ. அது கண்டிப்பா நடக்கும். ஏன் தண்ணி பழத்துக்கு நம்ம சொல்லையா, இப்ப முடிய பிடிச்சி மோந்து பாக்குறாரு, உடம்ப பிடிச்சி மோந்து பாக்குறாரு, நாளைக்கு வேற ஏதாவது பிடிச்சி மோந்து பாப்பாரு.
வேற லெவலுக்கு போவாருன்னு சொல்லி தண்ணி பழத்தை நம்ம அடிக்கலையா, அதே தான் அவருக்கும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் அவர் நேற்று பண்ணது தப்பு தான். பட் இன்னொரு தப்பு எனக்கு தோணுது, பட் இன்னொரு தப்பு என்னால் நோட் பண்ண முடியுது. என்னன்னா, அது தப்புன்னு சொல்லவா இல்லை அவர் வந்து சும்மா ஃப்ரீயாக பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. என்னன்னா, வீட்டுக்கு அவர் பாடுற பாட்டுகள்லாம் நல்லா தான் இருக்குது, அதிகமாக பாட்டு பாடுறாரு, எல்லாம் ஓகே தான். ஆனால் அவர் பாடுற நிறைய பாட்டுகளில் பெண்களுக்கு ஆப்போசிட்டான பாட்டுகளே இருந்த மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி பெண்களை கிண்டல் பண்ணி பேசுறது, பெண்கள் வந்து ஆண்களை ஏமாத்துற மாதிரி உள்ள பாட்டுகள், அந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. என்ன ப்ரோ அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலையான்னு கேட்டீங்கன்னா ப்ரோ எல்லாமே நடக்கு ப்ரோ. இங்க பசங்களும் தப்பு தான், பொண்ணுங்களும் தப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இவரு அந்த மாதிரி ஒரு ஷோல இந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கும்போது அது வேற மாதிரி போகும். எல்லாரையுமே கிண்டல் பண்ணி பாடலாம், ஓகேவா? வீட்டுக்குள்ள பல இடங்கள்ல சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மாத்துறாரு. பாட்டு பாடிட்டு இருப்பாரு, பெண்களை மட்டுமே வச்சதா பாட்டு பாடுவாரு. யாரா ஒருத்தர் போயிட்டு என்னப்பா காணா வெறுமனைக்கு பெண்களை மட்டுமே பாடுறியா, பசங்களை பத்தி பாடுப்பான்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மாத்துறாரு, ஓகேவா? அது வரைக்கும் வெறுமனைக்கு பெண்களை மட்டுமே தான் வச்சு பாடிட்டு இருக்காரு. அது கொஞ்சம் தப்புன்னு எனக்கு தோணுது. ஓகே தான், நீங்க யோசிப்பீங்க ப்ரோ பாட்டுலயுமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யோசிப்பீங்க. இந்த இடத்துல நம்ம யோசிச்சு தான் ஆகணும் ப்ரோ. ஏன்னா இது ஒரு நேஷனல் டெலிவிஷன், ஓகேவா? அங்க அவருக்கான திறமையை காமிச்சிட்டு இருக்காரு. அந்த திறமையை எப்படி காமிக்கிறாருன்னு ஒண்ணு இருக்கு. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்களுக்கு ஆப்போசிட்டா மட்டுமே பாட்டு பாடுறாரு அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா அது வேற மாதிரி போயிடும். இல்ல எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணி பாடுறாரு, எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசுறாரு, எல்லா வகையான பாட்டுகளையும் உள்ள கொண்டு வராருன்னா அது வேற மாதிரி கேட்டகரியில போகும், ஓகேவா? அந்த வகையில அவரோட நல்லதுக்கு தான் சொல்றேன், அவரு பெண்களை மட்டுமே குறி வச்சு பாட்டு பாடக்கூடாது. ஆனால் வீட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர் சொன்னதுக்கு அப்புறம் பாட்டை மாத்துறாரு, கண்டிப்பா பாட்டை மாத்தி ஆண்களையும் போட்டு அடிக்க தான் செய்றாரு. ஸோ எல்லா வகை கருத்துக்களை கரெக்டாக எடுத்து வைக்காரு. ஆனால் அதிகப்படியான பாட்டுகள் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம், வரப்போற நாட்கள் அதை மாத்துறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டுமே இது நடந்துச்சு. நேற்று நைட்டுமே உட்காந்து ஒரு மாதிரி பொண்ணுனா பசங்களை ஏமாத்தும் அப்படின்னு மாதிரி கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து ரெக்யூஸ்டா பசங்களை பத்தி பாடு அப்படின்னு பார்த்தா திருப்பி அதே டாபிக் இழுத்து போட்டு பசங்களுக்கு ஆப்போசிட்ல பாடினாப்புல. அந்த மாதிரி தான் சொல்றேன், ஃப்ளோவா எல்லாருக்கும் பொதுவாக பாட்டு பாடிட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரே ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சு டார்கெட் பண்ணும்போது கண்டிப்பாக அவருக்கு நெகட்டிவ் தான் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நேற்றுலேருந்து பயங்கரமான நெகட்டிவ் காரணம் வினோத்துக்கு மிகப்பெரிய டவுன்ஃபாலாக இது நான் பார்க்குறேன். பட் இந்த வாரம் நாமினேஷன் இல்லை, அதனால பெருசாக அவருக்கான ஓட் பேங்க் வந்து பாதிச்சிருக்காது. ஆனால் அடுத்த வாரம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா கடந்த 2 வாரங்களாக ஒரு நாமினேஷன் இல்லை. அப்போ அவருக்கான ஓட் பேங்க் எங்கே போச்சு, எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் இப்படி ஒரு மைனஸ் வர வாங்கியிருக்காரா, அப்போ ஓட் பேங்க் எப்படி போயிருக்கும், என்ன மாதிரி போயிருக்கும் நமக்கு இப்போ தெரியவே தெரியாது. நான் அடுத்த வாரம் டக்குன்னு நாமினேஷனில் வரும்போது அவருக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிறது டப்புன்னு கீழே சருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்லணும் ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. இந்த டாக்ஸி கேங்கை பற்றி ஏதாவது சொல்லிட்டு போங்க ப்ரோ. அந்த Divya, சாண்ட்ரா, பிரசன் இந்த 3 பேரை பற்றி உங்களுக்கான கருத்து எதாவது இருந்தால் சொல்லிட்டு போங்க. ஏன்னா 3 பேர் பேசுறதை பார்க்கும்போது எப்பா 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 அப்படின்ற மாதிரி இருக்கு ப்ரோ. பெரிய அப்படியே ரவுடிசம் பண்ற மாதிரி தான், வீட்டுக்குள்ள எல்லாரையும் அடிச்சு பறக்க விடுற மாதிரியே டைலாக் விடுறாங்க. ஆனால் ஒரு டாஸ்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை ஆப்போசிட் பண்ணி பேசினா எந்திரிச்சு ஓடிடுறாங்க. யாருக்கும் நேருக்கு நேர் மோத மாட்டேங்காங்க. பின்னாடி உட்கார்ந்து நித்தியாச்சும் வீரவசனம் பேசுறதே ஒரு வேலையை வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.